india தனது ராணுவ பலத்தினை அதிகரித்து வருகிறது. ராணுவ தளவாடங்கள் தயாரிப்பதிலும் வாங்குவதிலும் தீவிர முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. தற்போதைய காலச்சூழலுக்கு ஏற்ப அதிநவீன ஆயுதங்களை தனது பாதுகாப்பு படையில் சேர்த்து வருகிறது. இந்த நிலையில் உலகத்தின் மிகச் சிறந்த ராணுவ ஹெலிகாப்டர் என கூறப்படும் அமெரிக்க ராணுவம் இயக்கி வரும் அப்பாச்சி ஹெலிகாப்டரை வாங்குவதற்காக இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு போயிங் என்ற அமெரிக்க நிறுவனத்திடம் ஆறு அப்பாச்சி ரக ஹெலிகாப்டர்கள் வாங்குவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்து இட்டது. உலகின் மிகவும் மேம்பட்ட அதிநவீன வசதிகளை கொண்ட பல ராணுவ ஹெலிகாப்டர்கள் உள்ளன. அவற்றில் முதன்மையானது A H sixty four E Apache ரக ஹெலிகாப்டர்கள். அமெரிக்கா உள்ளிட்ட வல்லரசு நாடுகள் அதிக அளவில் இந்த ரக ஹெலிகாப்டர்களை தான் பயன்படுத்தி வருகின்றன. இந்த ஹெலிகாப்டர்களை வாங்கி இந்திய ராணுவத்தை மேலும் வலிமைப்படுத்த முடிவெடுத்தது india. அப்பாச்சி ரக ஹெலிகாப்டர்களில் இரண்டு பேர் செல்ல முடியும். இதன் மொத்த எடை தாங்கும் திறன் பத்தாயிரத்து நானூற்று முப்பத்தி இரண்டு கிலோ ஆகும். ட்ரோன்களை கட்டுப்படுத்த திறன் கொண்டதாக இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள் உள்ளன. இதில் T seven hundred G E seven nought one D என்ஜின்கள் உள்ளன. ராணுவ நடவடிக்கைகளுக்கு உதவியாக இருக்கும் தாக்குதலுக்கு மட்டுமின்றி உளவு, பாதுகாப்பு மற்றும் அமைதி நடவடிக்கைகளுக்கும் பயன்படுத்த முடியும். இரவு நேரத்திலும் திறம்பட செயல்படும் நேவிகேஷன் அமைப்பு இருக்கிறது. இந்த ஹெலிகாப்டரில் உள்ள தொழில்நுட்பங்கள் எந்த தட்ப வெப்பநிலையிலும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடிய வகையில் உள்ளன. இந்த ஹெலிகாப்டர்களை போர்க்களத்தில் பல முனை நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்த முடியும். ராணுவத்தின் நிலம், கடல், வான்வெளி, விண்வெளி மற்றும் சைபர் தளங்களில் குறிப்பிட்ட இலக்குகளை எட்டுவதற்கு ராணுவத்தின் நடவடிக்கைகளுக்கு உதவியாக இருக்கும். இந்த ஹெலிகாப்டர் ஆன்போர்டு மற்றும் ஆஃப் போர்டு சென்சார்கள், நீண்ட தூர ஆயுதங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் கருவிகளுடன் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. இதனால் இது முழுமையாக மேம்படுத்தப்பட்ட தாக்குதல் திறன்களுடன் செயல்படுகிறது. இந்த ஹெலிகாப்டர்களை ஆளில்லா முறையிலும் இயக்க முடியும். இரண்டு மேம்பட்ட என்ஜின்களை கொண்டிருக்கிறது. அப்பாச்சி ரக ஹெலிகாப்டரில் பயணிப்பவர்களை பாதுகாக்க பிரத்யேக கவச அமைப்புகள், உறுதியான வெளிப்புற அமைப்பு ஆகியவை உள்ளன. ராணுவ வீரர்களை அழைத்துச் செல்வது, தாக்குதல் நடத்துவது மட்டுமல்லாமல் எதிரிகள் மிக தொலைவில் இருந்தாலும் அவர்கள் குறித்த தகவல்களை சேகரிக்கவும் அப்பாச்சி ரக ஹெலிகாப்டர்களால் முடியும். அதற்கான பிரத்யேக சென்சார் அமைப்புகளை அவை கொண்டிருக்கிறது. இந்த ஹெலிகாப்டரால் தன்னை சுற்றியுள்ள ரேடார் மற்ற ராணுவ வாகனங்கள், வான் பாதுகாப்பு கவச அமைப்புகளுடன் தொடர்பு கொள்ள முடியும். இதனால் ஒன்றிணைந்த தாக்குதலை நிகழ்த்துவது அப்பாச்சி ரக ஹெலிகாப்டர்களுக்கு மிகவும் சுலபம். அமெரிக்க ராணுவத்திடம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு முதல் இந்த ஹெலிகாப்டர்கள் உள்ளன. அப்போது முதல் உலகின் பல்வேறு நாடுகளும் இந்த அப்பாச்சி ரக ஹெலிகாப்டர்களை வாங்கி வருகின்றன. அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள் இந்திய ராணுவத்தில் இணைக்கப்பட்டிருப்பது பாதுகாப்பு படையின் வலிமையை மேலும் அதிகரிப்பதாக அமைந்திருக்கிறது. இன்றைய தலைமுறைக்கு ஏற்ப மேம்பட்ட அம்சங்கள் கொண்ட அப்பாச்சி ஹெலிகாப்டர்களைத்தான் இந்திய ராணுவம் தற்போது வாங்கியிருக்கிறது. இனி இந்தியாவை தொல்லை செய்ய வேண்டும் என எதிரி நாடுகள் நினைத்தால் ஒரு முறைக்கு இருமுறை தனது எண்ணத்தை அவை மறுபரிசீலனை செய்து கொள்வது நல்லது.